பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன் அநேக நமஸ்காரங்கள். பக்தர்களே, இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் மதுரையில் இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த தலமாகிய புட்டுத்தோப்பு அருள்மிகு புட்டு சொக்கநாதர் திருத்தலம் பற்றி விவரிக்க உள்ளேன். இந்த ஆலயத்தின் மூலவர் அருள்மிகு புட்டு சொக்கநாதர் என்ற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். அம்பாள் அருள்மிகு மீனாட்சி அம்மன் என்ற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறாள். இங்குள்ள வன்னி மரம் இத்தலத்தின் தலவிருட்சமாக அமைந்துள்ளது. இங்குள்ள தீர்த்தம் வைகை தீர்த்தம் ஆகும். இந்த ஆலயத்தின் அருகே தோப்பு இருந்ததால் புட்டுத்தோப்பு என அழைக்கப்பட்டது. இது புராண பெயராகும். இத்தலம் மதுரை மாவட்டத்தில் ஆரப்பாளையம் என்னும் ஊரில் கடல் மட்டத்திலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வைகை கரையோரம் இத்தலம் அமைந்துள்ளது. இங்கு அருள்மிகு சொக்கநாதருக்கு வலது பக்கம் மீனாட்சி அம்மன் தனி சன்னதி கொண்டிருப்பது சிறப்பாகும். வந்தை மூதாட்டி அம்மையும் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறாள். பக்தர்களே, இனி இத்தலத்தின் வரலாற்றை பார்ப்போம்.
பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், அவன் பிரம்படி தனையே தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ. ஆடுகின்றானடி தில்லையிலே.
சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திரு விளையாடல்களில் ஒன்றான பிட்டுக்கு மண் சுமந்த படலம் வைகை ஆற்றங்கரையில் உள்ள இத்தலத்தில்தான் நிகழ்ந்தது.
வைகைக்கு உட்பட்ட பகுதிகளை ஆண்டு வந்த அரிமர்த்தன பாண்டிய மன்னர் அவையில் அமைச்சராக பணியாற்றியவர் திரு மாணிக்க வாசகர். மன்னர் மாணிக்க வாசகரிடம் கொஞ்சம் செல்வங்களை கொடுத்து குதிரைகளை வாங்கி வரும்படி கட்டளையிட்டார். சிறந்த சிவபக்தரான மாணிக்க வாசகரும் மன்னர் கட்டளைப்படி குதிரைகளை வாங்கி வர செல்லும் வழியில் திருப்பெருந்துறை பகுதியில் தென்பட்ட சிவலிங்கத்திற்கு மன்னர் கொடுத்து அனுப்பிய செல்வங்களை எல்லாம் செலவு செய்து ஆலயம் கட்டினார். அவ்வாறு செலவு செய்து சிவன் ஆலயம் கட்டியதை மாணிக்க வாசகர் நடந்தது அனைத்தையும் மன்னரிடம் கூறி அதற்கான தண்டனைகளையும் பெற்றார். மன்னர் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தார். அப்போது மாணிக்க வாசகர் இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்தார். உடனே சிவபெருமான் சதுரகிரியில் இருந்த நரிகளையெல்லாம் பரிகளாக்கி, அதாவது குதிரைகளாக்கி மதுரைக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அவை அனைத்தும் இரவில் மீண்டும் நரிகளாக மாறி மன்னரின் குதிரைகளை கொன்று தீர்த்தது. இதனால் கோபம் முற்றிய மன்னர் மாணிக்க வாசகரை வைகை நதிக்கரையில் இருந்த மணலில் வெயிலில் வாட்டி சித்திரவதை செய்தார். இதிலிருந்து அவரை காப்பாற்ற எண்ணி சிவபெருமான் வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுக்க செய்தார். வெள்ளம் பெருக்கெடுத்து கரைகளை உடைத்து ஊருக்குள் புகுந்தது. வைகை ஆற்றின் உடைந்த கரைகளை சீரமைக்க மன்னர் பொதுமக்களை வீட்டிற்கு ஒருவர் வீதம் வந்து மணலை நிரப்பி கரையை சீர் செய்ய கட்டளையிட்டார். அதன்படி வீட்டிற்கு ஒருவராக கரையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டார்கள். ஆனால் அங்கிருந்த புட்டு செய்து விற்று பிழைக்கும் வந்தி என்னும் வயதான மூதாட்டியால் மண் சுமக்கும் பணியை செய்ய இயலவில்லை. அதனால் அந்த அம்மை கூலியாளை தேடிக்கொண்டிருக்கையில் சிறந்த சிவபக்தியான இந்த மூதாட்டிக்கு அருள் செய்ய மனம் கொண்டு சிவபெருமான் கூலியாளை போல் வந்து மூதாட்டியிடம், உங்கள் முறையான மண் சுமந்து கரையை அடைக்கும் வேலையை உங்கள் சார்பில் நான் செய்கிறேன், எனக்கு நீங்கள் விற்கும் புட்டை கூலியாக தந்தால் போதும் என்றார். மூதாட்டியும் அதற்கு ஒத்துக்கொண்டாள். அதன்படியே கூலி ஆளான சிவபெருமான் மண்ணை சுமந்து கரையை சீரமைக்கும் பணியை செய்து வந்தார். கூலியாக புட்டை சாப்பிட்டு விட்டு அயர்ந்து தூங்கிவிட்டார். வேலை நடப்பதை கண்காணிக்க வந்தவர்கள் வேலை செய்யாமல் தூங்குவதை பார்த்ததும் மன்னரிடம் சொல்ல வரும் அவரும் வந்து பார்த்துவிட்டு மிகுந்த கோபம் கொண்டு கூலி ஆளாக வந்த சிவபெருமானை பிரம்பால் முதுகில் ஓங்கி அடித்தார். என்ன ஆச்சரியம் என்றால் இறைவன் மீது விழுந்த அடி மன்னரோடு உலக மக்கள் அனைவரும் உணரும்படி அந்த அடி எல்லோர் முதுகிலும் விழுந்தது. அனைவரும் வலியால் துடித்தனர். அடி வாங்கிய கூலியாள் எழுந்து ஒரு கூடை மண்ணை கரையில் கொட்டியவுடன் உடைந்த வைகை ஆற்றின் கரைகளெல்லாம் அடையப்பட்டு வெள்ளம் வற்றிவிட்டது. இதை கண்ட மன்னர் அதிசயப்பட்டார். அங்கிருந்த கூலி ஆளான சிவபெருமான் மறைந்து விட்டார். அப்பொழுதுதான் பாண்டிய மன்னரும் கூலியாள் உருவில் வந்திருந்தது இறைவன் சிவபெருமான் தான் என்று உணர்ந்து அவருக்கு அங்கே ஒரு ஆலயம் கட்டி வழிபட்டார். இந்த அதிசயம் நிகழ காரணமாய் இருந்த மூதாட்டி வந்தியை காணச் சென்ற போது வானில் இருந்து புஷ்பக விமானம் ஒன்று அவர் வீட்டு முன்பு இறங்கியது. அதில் வந்தவர்கள் அவளிடம், தாயே, நாங்கள் சிவகணங்கள், தங்களை அழைத்து வரும்படி சிவபெருமான் உத்தரவிட்டுள்ளார், தாங்கள் எங்களுடன் வாருங்கள் என்று அழைத்து சென்றனர். அவளும் மகிழ்வுடன் சிவலோகத்துக்கு பயணமானாள். இவ்வாறு இறைவன் இரண்டு பக்தர்களுக்கும், அதாவது திரு மாணிக்கவாசகர், வந்தி மூதாட்டி இருவருக்கும் அருள் பாலித்தார். இதை பற்றிய பாடல் ஒன்றை பக்தர்களுக்கு நினைவூட்டுகிறேன். பிட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டார், அவர் பிரம்படி தனையே தாங்கிக் கொண்டார். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ. இந்த நிகழ்வை இந்த ஆலயத்தில் ஆவணி மாத பூராட நட்சத்திரம் அன்று பிட்டு திருவிழா நாளாக கொண்டாடப்படுகிறது. அன்று ஒரு நாள் மட்டுமே சொக்கநாதருக்கு பிட்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் இறைவனுக்கு பிட்டு படைக்கப்பட்டு நிவேதனம் செய்து அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பக்தர்களே, மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சர்வ கால தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக அமைந்துள்ளது. சர்வகால தோஷம் உள்ளவர்கள் நிவர்த்திக்காக இங்கு வந்து ஹர ஹரி சர்ப ராஜாவிற்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கி செல்கின்றனர். சர்பராஜாவின் முன்புறம் சிவன், மீனாட்சி, விநாயகர், முருகன், சூலம், பின்புறம் விஷ்ணு, லக்ஷ்மி, ஆஞ்சநேயர், கருடாழ்வார் மற்றும் சுதர்சன சக்கரம் அமைந்துள்ளது. இங்குள்ள ஒரு பைரவருக்கு இரண்டு நாய் வாகனங்கள் இருப்பது சிறப்பாகும்.
பக்தர்களே, இதுவரையில் இன்றைய தினம் சிறந்த சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் மிகவும் அருமையான அருள்மிகு மீனாட்சி சமேத அருள்மிகு சொக்கநாதர் ஆலயத்தை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த புதன்கிழமை அன்று மற்றொரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றி விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன் நமஸ்காரங்கள், வணக்கங்கள். ஓம் நம சிவாய.